I'm going to ask you a few questions. You get the answers right, you get married tonight. You get the answers wrong, we try again next week, inshallah. Okay? All right, first question. According to Imam Shafi'i in his book Kitab al-Umm, second volume, page 368, 369, 370, 371, 72, all the way to 378, he mentions 12 conditions that a man needs to meet in order to be ready for marriage. In addition to the 12 conditions, he mentions 12 preconditions and 12 subconditions. So only 36 conditions in total. In the next 36 seconds, please list for me all 36 conditions. All right. Thank you guys for coming. We'll see you next week, inshallah. Take care, inshallah.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. எனக்கு அவ்வளோ சிரிப்பு வந்துச்சு. ஒரு மார்க் அறிஞர் ஒருத்தர் 12 கண்டிஷன்ஸ் ஒரு மேன், ஒரு ஆண் கல்யாணத்துக்கு தயாராகணும் அப்படின்னா, நிக்காக்கு தயாராகணும் அப்படின்னா, திருமணத்துக்கு தயாராகணும் அப்படின்னா 12 கண்டிஷன்ஸ் இன்ன பக்கத்துல, இன்ன பேஜ்ல, இன்ன இடத்துல, இந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த லிஸ்ட்டை மட்டும் நீங்க சொல்லிருங்க. அப்படி லிஸ்ட்டை சொல்லலைன்னா அடுத்த வாரம் வந்து கல்யாணத்தை வச்சுக்கிறலாம்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே கேக்குறாரு. பட் அந்த மாப்பிள்ளைக்கு சொல்ல தெரியல. சரி ஓகே அடுத்த வாரம் சந்திப்போம் அப்படின்ட்டு அவர் சிரிச்சுக்கிட்டே எந்திரிச்சு போறாரு. பட் இதை வந்து ஒரு ஜோவியலான விஷயம் அப்படிங்கிறத தாண்டி, apart from all those things, apart from jokes, இந்த 12 விஷயம் என்னன்னு பாருங்க. அல்ஹம்துலில்லா, அந்த 12 விஷயம் என்ன அப்படின்னா, ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி நம்பர் 1. அவன் பொருளாதாரத்துல ஓரளவுக்கு ஓகேவா இருக்கணும், வச்சு பாதுகாக்கிற அளவுக்கு காப்பாத்தணும்ல மனைவிய. பிசிக்கல் ஹெல்த், அவன் நல்லபடியா மனைவியை பாத்துக்கக்கூடிய அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணும். இன்னைக்கு பல பேர் பல நோயை வைத்துக் கொண்டே அதை மறைச்சு கல்யாணம் பண்றாங்க. சொல்லி கல்யாணம் பண்றது வேற, அதை மறைச்சு கல்யாணம் பண்றாங்க. Physical health. 3, mental stability. அவன் பைத்தியமா இல்லாம இருக்கணும். இன்னைக்கு பல பேர் பல விஷயங்கள்ல பைத்தியமா சுத்திட்டு இருக்கிறான். எனக்கு இதுல அதுல அப்படி இப்படின்னு பல பைத்தியங்கள்ல மனுஷன் மாறிட்டான். ஆனா மென்டல் ஸ்டெபிலிட்டி 3வது. 4வது மெச்சூரிட்டி. கொஞ்சமாவது பெருந்தன்மையா பிரச்சனையை அணுகக்கூடிய ஒரு மெச்சூரிட்டி இருக்கணும், ஒரு பக்குவப்பட்ட தன்மை இருக்கணும். சிறுபுலத்தனமா இருந்துகிட்டு எல்கேஜி மாதிரி ப்ரீகேஜி மாதிரி பிரச்சனை பண்ற ஆண்களை சமாளிக்க முடியாது பாத்தீங்களா. 5வது லீகல் கெப்பாசிட்டி. ஒவ்வொரு விஷயத்தையும் லீகலா அணுகக்கூடிய குவாலிட்டி இருக்கணும் அவனுக்கு. சட்ட ரீதியான அறிவு, குட் கேரக்டர், நல்ல பண்பு நலன்களோட இருக்கணும். கம்பேட்டிபிலிட்டி அப்படின்னா என்னன்னா பொருந்தக்கூடிய தன்மை, பொருந்தி கொள்ளக்கூடிய தன்மை. சரி, கலா கதிர்னு சொல்லுவோமே, அல்லாஹ் வந்து நமக்கு இதைத்தான் தந்திருக்கிறான், அப்ப நம்ம இதை பொருந்திக்கிறணும் அப்படிங்கிற பொருந்தி கொள்ளக்கூடிய தன்மை வந்து இருக்கணும் அப்படிங்கிறது. அடுத்து கன்ஸ்டன்ட் அப்படின்னா என்னன்னா சம்மதிக்கிறது. நம்ம ஒரு விஷயத்துல வந்து பொருந்தி கொண்டு அது பிறகு அதுக்கு ஓகே சொல்றது. மனுஷனுக்கு அடுத்தவனுக்கு மதிப்பு கொடுக்கணும்ல. அடுத்து நோ எக்ஸிஸ்டிங் இம்பெடிமெண்ட் அப்படின்னா பேசுறதுக்கு தடை விதிக்காம இருக்கிறது, அடுத்தவங்களை பேச விடுறது, நீ எனக்கு பேசாத, நீ எனக்கு சொல்லாத, நீ உனக்கெல்லாம் என்ன தெரியும், உன்னையெல்லாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து மாத்துறது. கிளியர் இன்டென்ஷன்ஸ், தெளிவா இருக்கணும், லட்சியத்துல தெளிவா இருக்கணும். எபிலிட்டி டு ப்ரொவைட் மெயின்டெனன்ஸ், கண்டிப்பாக மாத செலவுக்கு அவளுக்கு தேவையான மெயின்டெனன்ஸுக்கான விஷயங்களை கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும். Agreement to marital obligations, திருமணத்தின் பொருட்டு இப்ப மகர் இருக்கு, திருமணத்தின் பொருட்டு சில ஒப்பந்தங்கள் நம்ம செய்வோம். அந்த ஒப்பந்தங்களை எல்லாம் வந்து கரெக்டா தெரிஞ்சு அதுக்கு ஃபாலோ பண்ணக்கூடியவங்களா இருக்கணும், அதுக்கு சம்மதிக்கிறவங்களா இருக்கணும். Meaning the man should be willing to fulfil his marital obligations as outlined in Islamic law, including financial support, companionship and kindness. அந்த கைண்ட்னஸ்ங்கிறதாங்க ரொம்ப முக்கியம். என்ன, பொருளாதாரத்தை சமாளிச்சிடலாம், கம்பானியன்ஷிப் ஒரு ஃப்ரெண்டா கூட இருக்கணும். அப்படியெல்லாம் இருக்கிறது இல்ல, ஒரு அடிமையா நடத்துறது. உனக்குள்ள மூளைன்னு ஒண்ணு இறைவன் தந்திருக்கிறான், அதுக்குள்ள உனக்குன்னு தனிப்பட்ட கனவு லட்சியம் இருக்கும், அதுக்குள்ள உனக்குன்னு தனிப்பட்ட உணர்வுகள் இருக்கும். அந்த உணர்வுகள் என்ன எதிர்பார்க்குது, முன்ன பின்ன இருந்தாலும் அதுக்கு நான் வந்து முயற்சி பண்ணியாவது 10ல 1ஐயாவது நான் வந்து நடத்தி தர்றேன். அந்த துப்பு கெட்ட சமூகத்தினுடைய விளிம்புல இருக்கிறோம். அதனாலதான் இந்தியா குடும்ப வன்முறையில முதலிடத்துல இருக்கு, எய்ட்ஸ்ல முதலிடத்துல இருக்கு. அந்த கம்பானியன்ஷிப் அப்படிங்கிறது மிஸ் ஆகுது, கைண்ட்னஸ் அப்படிங்கிறது மிஸ் ஆகுது. அப்படிங்கறதான் இந்த காணொலியினுடைய தீர்வாக நம்ம முன்வைக்கிறோம். 12 விஷயமும் ஆண்களுக்கு தெரியுமா தெரியாதா? இஸ்லாமிக் லா ஒரு ஆணுடைய திருமணம், ஒரு பெண்ணுடைய திருமணம் எப்படிப்பட்டதா இருக்கணும்? அப்ப ஆண் இதுக்கெல்லாம் தயாரா இருக்கிறானா? ஃபர்ஸ்ட் நான் வந்து திருமணத்துக்கு தயாராகக்கூடிய ஆண்களுக்கு நான் கேட்கிறேன், நீங்க கம்பானியன்ஷிப் அந்த மனைவிக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை தர்றதுக்கும் கைண்ட்னஸ் அன்பை அதிக அதிகமாக தருவதற்கும் தயாரா இருக்கிறீங்களா? எதுக்கு 6 மாசத்துக்கு மட்டும் இல்ல, ஆயுசுக்கும். அதுதான் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை பேணுதலா நிம்மதியா அழகா வச்சுக்க போகுது. அது மிஸ் ஆகுது அப்படின்னா நீங்களுமே ஒரு மாடல் நரகத்துல, the model of ஹெல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இங்க இருந்து கிளம்பக்கூடிய சுச்சுவேஷன் தான் ஆகும். நாங்க உங்க நல்லதுக்கு தான் கேட்கிறோம் குறிப்பா, அது பிறகு அந்த பெண்ணுடைய நலவு. அதனால திருமணம் நிக்காஹ் அப்படின்னா ஏதோ ஒரு நாள் கூத்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு சோறு போட்டு விருந்து போட்டு நான் யாரு அப்படிங்கிற ஸ்டேட்டஸை காட்டக்கூடிய விஷயங்கள் இல்லை. இந்த 12 விஷயத்துல எந்த அளவுக்கு 12 out of 12 எடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இந்த உலகத்துல நிம்மதியா வாழலாம், எது இருந்தாலும் இல்லாட்டியும். இறைவன் மிகப்பெரியவன். அப்படியான பாக்கியத்தை இனி திருமணம் செய்யக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு இறைவன் தரட்டும். ஆமீன்.